ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் கேட்டிருப்போம், கண்டிருப்போம் திருமாலின் 10 அவதாரங்களை பற்றி. நாம் இப்பொழுது அந்த 10 அவதாரங்களை வரிசைப்படுத்தி ஒவ்வொரு அவதாரங்களும் சொல்லும் தத்துவமும் மகிமையும் நாம் தெரிந்து கொள்வோம். முதலாக திருமால் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். மச்ச அவதாரம் சோமுகாசூரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது திருமால் பெரிய சுறா மீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்மாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார் என்பதே மச்ச அவதாரத்தின் மகிமையாகும். இதுவே முதல் அவதாரமாகும். இரண்டாவதாக அவதாரம் கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம் திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்து மந்திரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை, அதாவது கூர்மம் அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார் என்று சொல்லப்படுவதே இரண்டாவது அவதாரமாக அவர் எடுத்த அவதாரமாகும். மூன்றாவது அவதாரமாக வராக அவதாரம். வராக அவதாரம் இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார் என்பதே வராக அவதாரத்தின் மகிமையாகவும் அந்த அவதாரத்தின் தத்துவத்தையும் சொல்லப்படுகின்றன. நான்காவது அவதாரமாக நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் என்பது தன் பக்தனான பிரகலாதனை இரண்யகசிபிடம் இருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டார், இரண்யனை கொன்றார் என்பதே இந்த நரசிம்ம அவதாரத்தின் தத்துவமாக சொல்லப்படுகின்றன. மேலும் ஐந்தாவது அவதாரமாக அவர் எடுத்தது வாமன அவதாரம். வாமன அவதாரம் என்பது மலைநாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனை கொல்ல அந்தணன், அதாவது வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார் என்று சொல்லப்படுவதே வாமன அவதாரத்தின் மகிமையும் தத்துவத்தையும் சொல்லப்படுகின்றன. அடுத்தபடியாக அவர் எடுத்த அவதாரம் பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரம் ஜம தங்கினி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர்வரம் கேட்டு அவதாரம் எடுத்ததாக பரசுராம அவதாரம் தனது தத்துவத்தை விளக்குகின்றன. ஏழாவதாக எடுத்த அவதாரம் ராம அவதாரம். ராம அவதாரம் என்பது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தையும் உணர்த்தவும், பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும், அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேறறுக்கவும், சிவபக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த மனித அவதாரம் என்பது முக்கியமான ஒன்றாக ராம அவதாரம் சொல்லப்படுகின்றன. ராம அவதாரம் ஏழாவதாக எடுத்து அந்த அவதாரத்தை பூர்த்தி செய்தார். எட்டாவதாக எடுத்த அவதாரம் பலராம அவதாரம். பலராம அவதாரம் என்பது திருமால் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் முன்பு அவரது சயனமாக ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்ததாகவும், திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்க செய்தார் என்பதே பலராம அவதாரத்தின் வரலாறு என்று சொல்லப்படுகின்றன. மேலும் ஒன்பதாவதாக எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். இதுவும் மனித ரூபத்தில் எடுத்து தெய்வமாக மாறிய அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குருஷேத்திர யுத்தத்தை காரண பூதராய் அழித்ததால் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகின்றன. மேலும் பத்தாவதாக எடுக்கும் அவதாரம் கல்கி அவதாரம் என்று சொல்லப்படுகின்றன. கலியுகத்தின் இறுதியில் கல்கி அவதாரத்தில் திருமால் அவதரித்து கலியை அழிப்பார், அதாவது கலியுகத்தை அழித்து முடிப்பார் என்பதே 10வது அவதாரத்தின் தத்துவமாக சொல்லப்படுகின்றன. இப்பொழுது 10வது அவதாரம் எடுப்பதற்காக இந்த கலியுகத்தில் அவதரிப்பார் என்பதே 10வது அவதாரத்தின் தத்துவமாக விளக்கப்படுகின்றன. பெருமாளின் 10 அவதாரங்கள் என்பது மக்கள் நலனுக்காகவும், தேவர்கள் நலனுக்காகவும், அசுரர்கள் நலனுக்காகவும், மற்ற ஈரேழு லோகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளை அவதாரத்தை உணர்த்தவும் பெருமாள் எடுத்த 10 அவதாரங்கள் என்று பாகவதம் குறிப்பிடுகின்றன. இந்த அவதார நோக்கத்தின் மக்கள் நலன் கருதி நாங்கள் பதிவு செய்துள்ளோம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.